ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பொதுவாக ஒரு கட்சியில் ஒரு தலைவர் நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா உடனே என்ன செய்வாங்க, சரின்னு சொல்லிட்டு அதுக்கு அனுமதி தருவாங்க. ஆனால் கருணாநிதி ஆட்சி நடக்கும்போது ஒரு சின்ன சலசலப்பு ஏதாவது வந்ததுன்னா உடனே என்ன செய்வாங்க, செயற்குழு அமைச்சர்கள் கூட்டமெல்லாம் கூட்டி விவாதம் நடக்கும். உடனே என்ன செய்வார் கருணாநிதி, நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் நடத்திட்டு பக்கத்து ரூமில் போய் உக்காந்துக்குவார். உடனே இவங்க எல்லாருமா சேர்ந்து பேசுவாங்க. ஏதோ கொஞ்சம் பேசிட்டு மறுபடியும் அவர்கிட்ட போயிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனில் பத்மினி அழுத மாதிரி போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் அப்படின்னு பாடின மாதிரி, ஐயா தலைவரே நீங்கள் இப்படிலாம் செய்யலாமா, உங்களை நம்பி தான் கட்சி இருக்குது, மறுபடியும் வாங்க வந்து கட்சியில் இணையுங்க, ராஜினாமாவை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு நாடகம் நடத்துவாங்க. அதுக்கப்புறமா அந்த கருணாநிதி என்ன செய்வார், உடனே சரின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருந்தன்மையாக என்ன செய்வார், வந்து பொறுப்பில் உட்காருவார். அதே போல் நாடகம்தான் வைகோ கட்சியில் நடந்திருக்குது. வைகோ கட்சியில் வந்து ஆரம்பத்திலேருந்து அந்த சத்யாங்கிறவர் அவர் கூடவே இருந்தார். அதில் வந்து அவர் வந்து இது பண்ணும்போது என்னாச்சுன்னா, அவர் கட்சி தொடங்கின நாள்லேருந்து கூட இருக்கிறவர் யாருன்னு கேட்டால் மல்லை சத்யாங்கிறவர். அவர் வந்து 2019 எலெக்ஷனில் அவர் வந்து மறுபடியும் என்ன செஞ்சாங்க, வைகோவோட மகனை கொண்டு வந்து துரை வைகோவை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் நிற்க வச்சு ஒரு மாதிரி நாடகம் நடத்தி அவர் எம்பி ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து திடீர்னு வைகோ என்ன பண்ணிட்டார், வைகோ பையன் துரை வைகோ நான் ராஜினாமா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளோதான், பதறி போனார் நம்ம வைகோ. நம்ம மகன்கிட்ட இல்லாமல் அந்த சத்யா கிட்ட மல்லை சத்யா கிட்ட கட்சி போயிடும் இருக்கிற நிலமையில, இவன் வேறு மகன் வேறு ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்கிறானே அப்படின்னு பதறி போய், நம்ம கட்சியில் ரத்த சத்தங்கள் சொந்தங்கள் இருந்தால் எல்லாம் ஆட்டை போட்டு வச்சதை காசை பூரா என்ன செய்யலாம், நம்ம அனுபவிக்கலாம். அதை விட்டுட்டு மகன் வந்து இப்படி செய்கிறானே அப்படின்னு பதறி போனவர் என்ன செஞ்சிட்டாரு, மகன்கிட்ட போய் என்ன சொன்னாரோ ஏது சொன்னாரோ தெரியாது. ஐயா நீ ராஜினாமாலாம் பண்ணிடாத, நிலைமை இப்படி இருக்குது. அப்புறமா ஆரம்பத்திலிருந்தே கூட இருக்கிறாரு மல்லை சத்யா, அவர் கைக்கு கட்சி போயிடுச்சுன்னா நம்ம சேர்த்த காசெல்லாம் நாசமாக போயிடும். அதனால் தயவுசெய்து ராஜினாமாங்கிற பேச்சை எடுக்காத, உனக்கு அரசியல் அனுபவம் பத்தாது, அதனால் நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லி ஒரு மாதிரியாக நாடகம் நடத்தி அந்த துரை வைகோவை நாடகம் நடத்துலேருந்து நாடகம் செஞ்சு என்ன செஞ்சிட்டார், அந்த ராஜினாமாவை பின்வாங்க வச்சுட்டார். இதுதான் ஜனநாயகம். தமிழகத்தில் திராவிட கழகங்கள் நடத்தக்கூடிய ஆட்சியில் இந்த மாதிரி நாடகங்களை டெய்லி பார்க்கலாம். நேற்றுக்கு இந்த மதிமுகவா அவங்க கட்சியோட ஒரு நாடகம் நேற்று நடந்திருக்கு. வைகோவும் துரை வைகோவும் நடத்தியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு கருணாநிதி பக்கத்து ரூமில் உக்காந்து ஒப்பாரி வைக்கும்போது இவங்கெல்லாம் பதறி போன மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்து ஐயா ஐயா வாங்க வாங்கன்னு சொன்ன மாதிரி மகனை வந்து திரும்பவும் கட்சிக்குள்ளே எடுத்திருக்கிறாரு. இதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் படு பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இந்த தமிழக அரசியல் மிகச்சிறப்பான உதாரணம். நன்றி. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.